வணக்கங்க. உங்கள் பேருங்க?
என் பேர் காயத்ரிங்க.
இப்போது இந்த தர்பூசணி வந்து சீசன் டைமுங்களா இது?
ஆமாங்க, சீசன் தாங்க.
எவ்வளோ நாட்கள் ஆகுங்க இது அறுவடை ஆக?
அறுபது நாள் ஆகும்.
பயிர் செஞ்சதுலேருந்து அறுபது நாட்கள் ஆகும்.
ஆமாங்க.
இப்போ இந்த கொடிகள் மூலமாக எத்தனை காய்கள் வந்து வளருங்க?
சரி. ஒரு கொடிக்கு ரெண்டு காய் வரும். ஒரு செடிக்கு ரெண்டு காய் தான் வரும்.
அவ்வளோதான் வருங்களா?
அவ்வளோதான் வரும்.
ஓகே. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுவாங்க? ஆறு மாதம் முடிஞ்சு, அவ்வளோதான்.
க்ளீன் பண்ணிடுவோம். முடிஞ்சு அவ்வளோதான். ஒரே டைம்.
அந்த சீசன், அதாவது அந்த ஆறு மாதத்துக்கு மட்டும்தான் இந்த அறுவடை வந்து இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க. அது எல்லா சீசனுக்கும் போடலாங்க. இருந்தாலும் அது மழைங்காலங்கிறனால அது யாரும் அதிகமாக வாங்க மாட்டாங்க.
ஆ, வாங்க மாட்டாங்க.
அதனால் போட மாட்டோம்.
ஓ, இந்த வெயில் காலங்களுக்கு மட்டும்தான் இது பயன்படும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இதை பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் மூணு வருஷமாக வரேன்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து விளைச்சல் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா, இதை எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுறது பண்ணிகிட்ருக்கீங்க, வேலை செய்கிறீங்க?
நான் வந்து இங்கே வேலை செய்கிறேங்க. ஆமாம். நாற்று நடுறது, க்ளீன் பண்ணுறது, தண்ணி விடுறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே.
ஆ ஆ எல்லா வேலையும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம்
இது இந்த இந்த தர்பூசணி வந்துட்டு வெயிட் வந்து கிலோ கணக்கில் தான் நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்களா எப்படிங்க?
ஆமாங்க. கிலோ கணக்கு தான்.
எவ்வளோ வெயிட் வரைக்கும் வள வருங்க?
இது வந்து இந்த காய்ங்கிற இந்த காய் வந்து பத்து கிலோ பத்து கிலோ வரைக்கும் வரும். பத்து, ஏழு, எட்டு அந்த மாதிரி எல்லா
ஆ, என்ன ரேட்டுக்கு நீங்கள் வந்து விற்பனை செய்கிறீங்க?
ரேட் வந்து அந்த மார்க்கெட் பொறுத்து தாங்க.
ஓ, இப்போ நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஏற்றுமதி ஏற்றுமதி எங்கே பண்ணுறீங்க?
ஆமாங்க. புரியலைங்க.
எங்கே வந்து இது எடுத்துகிட்டு போகிறாங்க? மார்க்கெட்டா இல்லை?
இப்போ வந்து நம்ம வேறு வியாபாரி பிடிச்சி காய் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ,
அப்புறம் அவங்க எங்கே எடுத்து போவாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாங்க
ஓகே. இதுக்கு நீங்கள் நிறைய மெனக்கெட்டுருப்பீங்க. இதை நாற்று நடுறதுலேருந்து நிறைய வேலைகள் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. வேலை ஜாஸ்தி வரும்.
தண்ணி வந்து எவ்வளோ இதுக்கு தேவைப்படுதுங்க?
தண்ணி வந்து ஒரு மணி நேரம் விடணும்.
ஆ, ஒரு மணி நேரம் இதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஓடணும் கண்டிப்பாக தண்ணி.
ஒரு மணி நேரம் சொட்டு நீர் தானே, ஒரு மணி நேரம் விடணும். ஆமாம். இப்போ நாற்று நாற்று வச்சு வைக்கும் போதுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் உயிர் தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் விடுவேன்.
ஆ, ஓ
அப்புறம் அது பூ வந்து அதுக்கப்புறம் காய் அப்படியே செடி எப்படி அந்தளவுக்கு வளர்ச்சி ஆகுதோ அந்தளவுக்கு தண்ணி ஜாஸ்தியாக போகும்.
ஓ ஓ தண்ணி அது அதுக்கேற்ற மாதிரி தண்ணி தே தேவைப்படுது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆறு மாதம் கழித்து இங்கே என்ன வேறு என்ன அறுவடை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க?
வாழை போடுவோம்.
வாழை போட்டுக்குவீங்க. இந்த ஆறு மாத காலங்கள் வா வாழை தான் நீங்கள் பயிர் சாகுபடி செய்வீங்க.
ஆமாங்க, வாழை போடுவாங்க.
ஓ, நன்றிங்க.